தனுஷா ஸ்ரீலங்கா. நீங்கள் வந்து 18/4/93 9/7 இரவுக்கு வவுனியாவில் பிறந்திருக்கீங்க இல்லைங்களா? பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, விருச்சிக லக்னம் வரும். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. அதாவது பொதுவாக திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம 2, 4, 7, 11 நிறையா டைம்ல சொல்லியிருப்போம். நம்ம ஒரே கேள்வி ஈஸியாக கேட்டுறீங்க அப்படின்னு. ஏன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் எடுக்கிறப்ப வந்து நிறைய நேரம் நம்ம எடுத்துக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஆகிப்போகுது. பட் காலர்ஸ் எதுவும் வராதனால நம்ம ஓகே சொல்லலாம் அப்படின்னு. ஏன்னா நிறைய டைம் சொல்லுவேன், நம்ம ஒரு கேள்வின்னு சொல்கிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம கமிட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு. பட் இவங்க ஸ்ரீலங்காவில இருந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களால கூப்பிட முடியாது. பேமெண்ட் டைம்ஸுமே ஸ்ரீலங்காவிலேருந்து நிறைய பேர் பண்ண முடியல. பட் அதுக்காண்டி நம்ம தமிழ் சொந்தம் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக தமிழ் சகோதர உறவுகள் இவங்கெல்லாம் அவங்களுக்காண்டி சொல்லுவோம் அப்படிங்கிற அமைப்பில் கொஞ்சம் எடுக்கிறேன். இவங்க வந்து விருச்சிக லக்னம், ரெண்டாம் இடம், ரெண்டு கூடிய குரு 11ல போய் வக்ரம் ஆயிட்டார். வக்ரம் அப்படின்னாலே ரிவர்ஸ், பின்னோக்கி நிலை. இப்ப தனிச்ச குரு வக்ரமா இருக்கிறது என்ன அப்படின்னா கொஞ்சம் ஆசைப்பட்ட விஷயங்கள் தடைகள் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். 11ஆம் இடங்கிறது எண்ணம், ஆசை நிறைவேற்ற மகிழ்ச்சி. ஆசைப்பட்ட விஷயம் முதல்ல தடை, ரெண்டாவது ஜெயிக்கும் அப்படிங்கிற கான்செப்ட். குடும்பம், வருமானம், நிதி நிலைமை. வருமானமும் அப்படித்தான். ஒரு சில நேரத்துல அன்றாட சூழ்நிலை கூட பண கஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து நாலாம் இடம் பார்க்குறப்ப, ரெண்டாம் இடம் பார்த்துட்டோம். அடுத்து நாலாம் இடம் அப்படின்னு பார்க்குறப்ப சுகஸ்தானம். நாலாம் தாயார், இடம், வீடு, வாகனம், சுகம், கல்வி, சந்தோஷம், சொந்தம் சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் நாலுக்குள்ளேயோ நாலுலேயே ஆட்சி பெற்று இருக்கிறது ஒரு வகையில் நன்மை. பட் விருச்சிக லக்னத்துக்கு 3 4 கூடியவனாகி சனி பகவான் அங்கேயே உட்கார்ந்துருக்கிறார், நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். பொதுவாக என்னை பொறுத்தளவுக்கு சனி பார்க்குற இடத்தையும் சரி இருக்கிற இடத்தையும் சேர்ந்து கெடுப்பார் தான் அப்படிங்கிற அமைப்பு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப கிரகத்தை வச்சு நம்ம பலன் எடுக்கலாம், அதுக்கப்புறம் தானே தசாபுத்திக்கு போறது. அடுத்து இப்ப சனி பகவான் இருக்கிறாரு. சனியோட சாரநாதன் யாருன்னு பார்த்தா அவிட்டம் செவ்வாய். அந்த செவ்வாய் சாரநாதன் பாருங்க. ஏன்னா ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திர சாரத்தின் வழியே அதன் பலனை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது அமைப்பு விதி, ஜோதிட விதி. ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திர சாரத்தின் வழியே அதன் பலன்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது தான் விதி. அந்த வேலை இவங்களை பார்க்கிறப்ப சனி நின்ற நட்சத்திரம் செவ்வாய், அவிட்ட நட்சத்திரம், அந்த செவ்வாய் போய் நீசமாயிருக்காங்க. அப்ப சாரநாதனும் பாவகநாதனும், அதாவது சனி நாலாம் பாவகநாதனும் 6, 8 சஷ்டாங்க தோஷத்துல வந்துடுறாங்க. அப்ப இந்த இடத்துல சஷ்டாங்க தோஷம் அப்படிங்கிறப்ப வந்து அந்த விஷயம் வந்து கிடைக்காம போகும், இல்ல சுகம் அப்படிங்கிறது கெடுத்துரும், சுகம்ங்கிறது கிடைக்காம போகும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த ஜாதகத்து. எப்படி சொல்லலாம், ஒரு நியாயமான சந்தோஷங்கள் கிடைக்கல இந்த ஜாதகிக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஜாதகத்தோட அமைப்பா இருக்கு. சனி சந்திரன் சேர்ந்து அது கும்பத்திலே இருக்கிறது மிகப்பெரிய ஒரு புணர்வு தோஷம் அப்படிமா. புணர்வு தோஷம் அப்படிங்கிறது என்ன, விஷயங்கள் கிடைக்காம போறது, தாமத திருமணம், திருமணமானாலும் பிரச்சனைக்குரியதா மாறும் அப்படிங்கிறதான் அமைப்பாகவும் இருக்கு. ஏன்னா புனர்பூச சப்ஜெக்டே அது தனி, அது நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். அதுக்கு அடுத்து பார்க்குறப்ப ஏழாம் இடம், ஏழுக்குடைய சுக்கிரன். ஏழாம் இடம் 2 பார்த்துட்டோம், 4 பார்த்துட்டோம். ஏழாம் இடம் ஏழுக்குடைய சுக்கிரன் வந்து என்ன அப்படின்னா அஞ்சாம் இடத்துல போயிருக்கார். அஞ்சாம் இடத்துல இருக்க சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் வக்ரமா இருக்கிறனால நீசமாயிடுறாங்க. உச்சம் பெற்ற சுக்கிரன் வக்ரமா இருக்கிறனால நீச பலனை தான் அது செய்யும். இதே நீசம் பெற்ற சுக்கிரன் வக்ரமா இருந்தா உச்ச பலனை செய்யும் அப்படிங்கிற அமைப்புல வந்துடும். அப்ப ஏழாம் இடமும் பாதிப்பை கொடுக்குது. அடுத்து பார்க்கிறப்ப அதே ஏழாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஹலோ வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா கொஞ்சம் லைன்ல வெயிட் பண்ணுங்க, அந்த ஒரு பலன் சொல்லிட்டு இருக்கேன், அதை முடிச்சிடுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
லைன்ல வெயிட் பண்ணுங்க. இந்த ஜாதகிக்கு வந்து ஏழாம் இடத்துல கேது இருக்காங்க. அப்ப லக்னம் ஜாதகர், ஆனா இருந்தாலும் பெண்ணாலும் ஜாதகர், ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணை. அப்ப இந்த லக்னத்திலே ராகு நேர் ஏழுல கேது இருக்கிறதுமே என்னன்னா, பொதுவா என்ன அப்படின்னா ராகு கேதுக்கள் இருந்து லக்னத்திலேயோ இல்லை 2லயோ இல்லை 7லயோ 8லயோ ராகு கேதுகள் இருந்தாலே தாமத திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதியாகவும் நம்ம ஜோதிடத்துல சொல்றது. பட் இவங்க 28 வயசுக்கு மேலதான் அவங்க திருமணங்களே பண்ணியிருக்கணும். பட் அதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணியிருந்தா அது பிரச்சனைக்குரியதா, ஒரு பிரிஞ்சு போற அல்லது யாரையும் போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய, ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில குறுக்க பாம்பு கடிச்ச மாதிரியான சூழ்நிலை. ஏன்னா ஏழாம் அதிபதியும் அங்க வக்கரமா இருக்கார், பாதிக்கப்பட்டிருக்கார். அடுத்து பார்க்கிறப்ப 11ஆம் இடம், எண்ணம் ஆசை நிறைவேற்ற மகிழ்ச்சி, அதுதான் 11ஆம் இடங்கிறது. அப்ப 2 4 7 11 இதுதான் திருமணத்துக்கான பாவகங்களா. ஏன்னா திருமணம் அப்படின்னு பார்க்கிறப்ப திருமணத்துக்கு அப்புறமான ஒரு 25 வருஷ வாழ்க்கையை பார்க்கணும், அதுதான் ஜோதிடர். அதனால நான் 10 பொருத்தங்களை நான் பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை, நீங்களே பார்த்துக்கோங்க, செல்லுலேயே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அப்ப அடுத்து 11ஆம் இடம், 11க்குரிய புதன் 5ஆம் இடத்துல போய் நீசமாயிடுறார். அப்ப 2 4 7 11 11 இந்த எல்லா பாவகங்களுமே, அது பாவக அதிபதிகளுமே சாரநாதனங்களுமே கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப திருமணம், திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம்தான் அப்படிங்கிறத அந்த ஜாதகிக்கு முடிவு பண்ணலாம். அப்படி இல்லை திருமணம் ஆச்சு அப்படின்னா கணவனால கிடைக்கக்கூடிய நியாயமான சந்தோஷங்கள் இல்லை அல்லது குறைவு. That means என்ன அப்படின்னா, சப்போஸ் வெளிநாட்டுல வேலை செய்யறது, இல்லை மிலிட்ரியில வேலை செய்யறது, இல்லை மெடிக்கல் ரெப்பாவோ சேல்ஸ் ரெப்பாவோ வந்து 10 நாளைக்கு ஒருக்க வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். இல்லை இந்த ஜாதகிய பிறந்த ஊரை விட்டு வெளி மாநிலமோ வெளிநாடோ போய் தான் யாருமே தெரியாத இடத்துல போய் இருந்து வாழ்க்கையை நடத்துறதும் இந்த ஜாதகி ஜெயிக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். பார்க்கலாம், அவங்க ரிப்ளை லைன்ல இல்லை, ஏன்னா ஸ்ரீலங்கால வந்து கவனிச்சுட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் லைவை. பட் அவங்க பேசுனாங்கன்னா நம்ம என்னங்கிற சொல்யூஷனை கொடுக்க முடியும் நம்மளால. பார்ப்போம். ஓகே.